சீர்காழி நகரில் புதிய பாலம் கட்டுமான பணி தொடங்கப்பட்டுள்ளது. பேருந்து உள்ளிட்ட போக்குவரத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகரில் அரசு மருத்துவமனை சாலையில் கைவிடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலையில் பதினாறு லட்சம் ரூபாயில் சிறிய வடிகால் பாலம் கட்டுமான பணி தொடங்கியுள்ளது. நகரின் பிரதான பகுதியில் தொடங்கியுள்ள இந்த பாலம் கட்டுமான பணியின் காரணமாக மயிலாடுதுறை, நாகை ஆகிய பகுதிகளிலிருந்து சீர்காழி புதிய பேருந்து நிலையம் வந்தடையும் பேருந்துகள் மற்றும் கனரக, இலகுரக வாகனங்கள் காந்தி பூங்கா, தேர்மேல வீதி, கடைவீதி வழியாக கொள்ளிடம் முக்கூட்டு சென்று சிதம்பரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் வகையிலும், சிதம்பரத்திலிருந்து சீர்காழி கொள்ளிடம் முக்கூட்டு வழியாக பேருந்து நிலையம் செல்லும் பேருந்துகள் மற்றும் கனரக, இலகுரக வாகனங்கள் பிடாரி வடக்கு வீதி, பழைய பேருந்து நிலையம் மற்றும் தேர்கீழ வீதி வழியாக புதிய பேருந்து நிலையம் மற்றும் மயிலாடுதுறை, நாகை சென்றடையும் வகையிலும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.